வணக்கம் at Vetri lifestyle solo. Ajith sir படத்துக்கு வந்து இளையராஜா சாரோட பாட்டை வந்து எடுத்துட்டாங்க. ஒரு 2-3 பாட்டுக்கு இவர் மியூசிக்கை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்து மேலே வந்து 5 கோடி ரூபாய் போட்டிருக்காரு இளையராஜா சார். ஒரு மியூசிக் ஒருத்தர் அந்த டைமில் வந்து கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாரு. அவரோட பாட்டு இல்லை இப்போ வரைக்குமே ஹிட்டு தான். இளையராஜா சாரோட பாட்டு இப்போ வரைக்கும் ஹிட்டாக இருக்கு, சரிங்களா? இப்போ இவர் மியூசிக் யூஸ் பண்ணணும்னா அந்த டீம் வந்து இவங்களை கேட்டிருப்பாங்கல்ல. அஜித் சார் கூட கேட்டிருக்கலாம். அவர் இருக்கிற பிஸி ஷெட்யூலில் கேட்டிருப்பாரான்னு எனக்கு தெரியல. அந்த குட் பேட் அக்லி டீம் வந்து கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ இங்கே உள்ளுக்குள்ளே என்ன சிவில் வார் நடந்ததுன்னு தெரில எனக்கு. ஆனால் சடனாக 5 கோடி ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒருத்தரோட கஷ்டத்தை வந்து திருடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள என்ன நடந்ததுன்றது யாருக்குமே தெரியாது. அதனால இவர் இளையராஜா சார் வந்து எனக்கு 5 கோடி ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிறாரு, ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா? ஓகே, இப்போ என்ன சொல்கிறேன்னா, இளையராஜா சார் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஹிட் கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட மியூசிக்கை எடுத்து யூஸ் பண்ணும்போது சந்தோஷப்படலாம், பெருந்தன்மையாக கூட விட்டுட்டு போகலாம். என்னோட மியூசிக்கை எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு பெருந்தன்மையாக கூட விட்டு போகலாம். அது என்னவோ தெரியல, அவருக்கு அவர் மட்டும்தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. யாருமே இப்படி பண்ணவே இல்லை. எதுக்கு இப்படி பண்ணுறாருன்னு ஒன்றும் புரிய மாட்டுது. சரி, உள்ள என்ன நடந்ததோ யாருக்கு தெரியும், உள்ள என்ன பிரச்சனை நடந்ததுன்னு தெரியல. அதனால அவர் வந்து ஒரு 5 crore கேட்குறாரு. ஓகே, இன்னொருத்தரை பார்த்தோன்னா இன்னொரு மியூசிக் டைரக்டர் அவர் பார்த்தோன்னா, என்னோட ரசிகர்கள் என் பாட்டை வந்து எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணுங்க, உங்களை நான் கேட்கவே மாட்டேன், யார் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணலாம், நான் காப்பிரைட்ஸே கேட்க மாட்டேன், மக்கள் சந்தோஷப்படுறதுக்காக தான் நான் மியூசிக் பண்ணேன், என் பாட்டை தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொல்கிற இவர் எங்க? தொட்டதுக்கெல்லாம் பைசா கேட்குற இவர் எங்க? யோசிங்க.